போங்க போங்க, காட்டிட்டு போக்கா.
பிரியாணி செய்யறதுக்கான தேவையான பொருட்கள்.
கீர்த்தி டப்பாவும் எடுத்துக்கோ.
மாங்குயிலே பூங்குயிலே. Hello guys, welcome to my channel. சரி போட்டு கூட்டின்னு வந்துரு. அந்த வீட்ல கூட்டின்னு வந்துரு. இன்னைக்கு வந்து பிரியாணி. என்னடா இவங்க எப்போ பார்த்தாலும் பிரியாணி பிரியாணி பிரியாணின்னு சொல்கிறாங்கன்னு இது பண்ணிக்காதீங்க. கூட்டு சமையல் எல்லாரும் இன்னைக்கு பிரியாணி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க செய்யலாம். அதுக்கு முதல்ல அரிசியை ஊற வச்சுக்கலாம். காய்ஸ், இஞ்சி க்ளீன் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம முதல்ல அரைச்சி வச்சுக்கலாம். பிரியாணிக்கு தேவையான எல்லா திங்ஸும் வந்து அரைச்சிட்டு கட் பண்ணிவிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாணியை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். வச்சுட்டு வந்துடலாம் காய்ஸ்.
எங்க பேசுறாங்க?
ஆனியன் கட் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு ஆனியன் கட் பண்ணிக்கிறோம். வாங்க உக்காருக்கா, அப்படியே உக்காரு.
தண்ணியில கொஞ்ச நேரம் இருக்கட்டும், எல்லாம் கண்ணு எரியும்.
பாருங்க, இது ஒரு டிப்ஸு. கண்ணில் தண்ணி வராமல் இருக்கணும்னா ஆனியனை வந்து முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா இது மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். ஆனியனை உரிக்கவும் ஈஸியாகவும் இருக்கும். நான் ஒரு ஷார்ட்டாகவே எடுத்து போட்டிருப்பேன். இது என்னுடைய சேனல் போய் செக் பண்ணி பாருங்கள். பஸ் வந்து ஏதோ செஞ்சு எடுத்துன்னு வர்றாங்க. என்னதுக்கா இது? ஏதோ சட்னி கிட்னியோட வந்துங்குதே, சுட சுட வந்துங்குதுப்பா. என்னதுக்கா இது பேர் சொல்லுங்க.
தோசை தான்ப்பா.
என்ன தோசை இது?
அதுவா, இது பயறு தோசை.
மில்லட் தோசை,
பயிர் தோசையா காய்ஸ்? யூடியூப் மெம்பர்ஸ் வந்து பயிர் தோசை வந்து எங்களுக்கு நாங்கள் சுறுசுறுப்பாக சமைக்கணும் செய்யணும்.
பெசரட்,
வடகறி பயிறு தோசை.
ஏ வாங்க, ஆள் கொஞ்சம் எடுத்துக்கோம்.
சாகத்து வரேன்னு சொன்னாங்க.
போரு.
தண்ணியே எடுக்கலுக்கா, சாப்பிட்டு போலான்னு இருந்தேன் நான்.
ஸ்பைசஸ்.
அந்த இதுவெல்லாம் கூட வாங்கி அனுப்பிட்டோம். இந்த
அவங்க என்ன சொன்னாங்க? நீ என்ன பண்ண? என்ன கேட்பாங்க. அங்க போய் சாப்பிட்றதுக்கு அது செய்யல வச்சு அப்படியே சொல்றேன் இரு, நான் உனக்கு
சோறு வச்சு வச்சுக்கிறியா?
இங்கேயே இல்ல, எங்க அம்மாவுக்கும் ஹஸ்பண்ட் தான் மத்த புள்ள.
பாரு.
முடியாது, இடையில போட்டுக்கலாம்.
இதே இல்லைன்னா என்ன பண்ணுறது?
தக்காளி போடவோ? தக்காளி போட போறா. தக்காளி பச்சை மிளகா ரெண்டும் போட்டாச்சு. வந்துட்டு அங்க சமைச்சு நின்றா இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னு நீங்களே பாருங்க. பக்கத்துல கொய்யா மரம் இருக்கு, கொய்யா காயை பறிக்கிறாங்க. சமையல் வச்சு தப்பா போச்சு. நல்லா வதங்கிருக்கு. போடுறாங்க எங்க அக்கா.
டேய் டேய், இந்த பக்கம் வாடா.
தயிர் ஊத்திட்டாங்க, அதுக்குள்ள தயிர் ஊத்திக்கலாம்.
இப்ப எடுங்க. தயிர் ஊத்திக்கலாம். பிரியாணி செய்யறாங்களா இவங்க?
ம்.
என்னக்கா போடலாமா?
கறி எங்க கழுவுனாங்க? சரி விடுங்க.
சிக்கன் போட்டுக்கலாம்.
அக்கா வாக்கா, அக்கா வாக்கா, நீ மெயின்டைன் பண்ணு வாக்கா.
நீ போடுதா. சிக்கன் போட்டுக்கலாம் காய்ஸ்.
தாடி போயிருக்கான்.
எப்படி இருக்கு காய்ஸ்?
நாங்க பைப்பு கூட உள்ள ஜனம் பைப்.
தண்ணி ஊத்திக்கலாம்.
வா.
லெமன் போட்டுக்கலாம். லட்சுமி அக்கா அவங்க ஹஸ்பண்டுக்கு பர்த்டே, அதனால ஸ்பெஷல்
பிரியாணி பிரியாணி.
பிரியாணி. எங்க லட்சுமி அக்கா அப்படியே சாப்பாடு போடுற மாதிரி உக்காந்துங்க. ஒன்றும் பிரியாணி ஆகலக்கா, பிரியாணி ஆகுனாதான்.
என்னடா கால் மேலேயே குதிக்கிறான்.
பிரியாணி ஒன்று கொஞ்ச நேரத்தில் ரெடியாக போகுது.
எமி தானேடா? எமி எமியா.
எம்மி எம்மி எம்மி.
அவங்க கம்மி பண்ணணுங்க, அவங்க சாப்பிட மாட்டாங்க.
இந்தா இந்தா போடு.
வீடியோவா?
இந்தாக்கா கௌசி கொஞ்சமாக போடுக்கா, சாப்பிடாது.
எடுத்து ரோசிக்கு. சாப்பிட்டேன்.
ஏ உள்ள போய் தண்ணி கொஞ்சம் முன்னோடா.
ஜூலி ஜூலி நீதான் ஜூலி, ஜூலி நீதான் ஜூலி.
ஜூலி ஜூலி
இந்த அடுப்பை
பாரு, நம்ம செஞ்ச சாப்பாட்டை வந்து நாய் கூட சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக நக்கி நக்கி சாப்பிடுது. அவங்க அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க.
அச்சாமா நைட்டு சந்திக்கலாம்.
ஆமாம், நாங்கள் எடுப்போம்.